யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், துணை இல்லாதவனே யா அல்லாஹ், தேவையற்றவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பாதுகாப்பவனே யா அல்லாஹ், யா ஹய்யு யா ஹய்யும் மாணவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் புகழை கொண்டு, உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, உன் மாபெரும் இரக்கத்தை கொண்டு நாங்கள் நோன்பாளிகளாக இருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த புனிதமான ரமலான் மாதத்தின் 17வது நோன்பை நாங்கள் முஹப்பத்துடன் வைத்து கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தை சிந்தித்து பார்த்து, சஹாபாக்களுடைய உணர்வுகளை உணர்ந்து பார்த்து, ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை சீரமைப்பதற்கு நோன்புடன் உன்னிடம் துஆ கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு எவ்வாறு சஹாபாக்களாக அவர்களை ஆக்கினாயோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருமுகத்தை பார்க்க நாடினாயோ, அந்த வரிசையில் நாங்களும் கலிமா கூறியிருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கலிமாவை கொண்டு எங்கள் ஈமான் பிரகாசமாவதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தொழுங்கள் என்று நீ கட்டளையிட்டவுடன் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது காட்டியவுடன் மரணம் வரையிலும் தொழுகையை விடாமல் வாழ்ந்த சஹாபாக்களின் மூலமாக நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகையையும் நீ பரிசுத்தமானதாக ஏற்றுக்கொள்ளும்படியான தொழுகையாக, கபூல் செய்யக்கூடிய தொழுகையாக, நீ பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தொழுகையாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் இறுதி நேரம் வரையிலும், இறுதி மூச்சு வரையிலும் நாங்கள் கலிமாவை மொழிந்தவர்களாக, தக்பீர் தஹ்ரீமாவை கூறியவர்களாக, புகழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்தவர்களாக, சுப்ஹானல்லாஹ் என்று உன்னை தூய்மையானவன் என்று ஒப்புக்கொண்டவர்களாக, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, உன்னை இல்லாமல் எதுவும் நாடாது, உயிர் பிழைக்காது, மரணம் வராது என்ற உணர்வுடன் வாழ்பவர்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், வெயில் காலத்தில் முதல் முதலில் ரமலானை கடமையாக்கியவுடன் போர் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற சஹாபாக்களை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். பத்ரு சஹாபாக்களை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். அவர்களுடைய ஈமான் உறுதியாக, அந்த நோன்புடைய தாக்கம் அவர்களுக்கு உறுதியாக, அனைத்து விஷயத்திலையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக ஆக்கி வாழ்ந்தார்களே, அந்த சஹாபாக்களின் பொருட்டினால் நாங்கள் மார்க்கத்தில் பிடிப்புடன், கலிமாவின் உறுதியுடன், தொழுகையின் வாழ்வுடன், நோன்பின் தாகத்துடன், சதக்கா ஜக்காத்து கொடுக்கக்கூடிய இரக்கத்துடன், ஹஜ் என்ற ஒற்றுமையுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கான வாழ்க்கையை, நீயும் ரசூலும் கண்டு மகிழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு இதுவரையிலும் நீ தந்ததை மென்மேலும் அதிகப்படுத்தி கொடுத்து விடியா அல்லாஹ். இதுவரையிலும் கொடுத்த வாழ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ், இனிமேல் நீ கொடுக்க போகிற வாழ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் புகழ் கூறக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நீ அருகமர் ராஹிமினா இருக்கிறாயா அல்லாஹ். கௌபாவின் ரட்சகன் யா அல்லாஹ். கோடான கோடி மக்கள் ரப்பே ரஹ்மானே, லட்சக்கணக்கான மக்கள் காபாவில் கூடியிருந்து துவா கேட்கிறார்கள் ரப்பே. அவர்கள் துவா கபுலாகவும் எங்கள் துவா கபுலாகவும் நீ மலக்குகளை கொண்டு ஆமீன் கூற வைத்து நீ ஏற்றுக்கொள்ளப்படிய துவாவாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய உலக காரியங்களிலும் எங்களுடைய சக்கராத்தின் நேரத்திலும் எங்களுடைய கபரின் வாழ்விலும் நாளை மறுமையின் வாழ்விலும் மறுமையின் கேள்வி கணக்கிலும் சிராத்துல் முஸ்தகிம் பாலும் கடக்கும் நேரத்திலும் கௌதர் கௌதர் தாடகத்தின் தண்ணீரை அருந்தும் நேரத்திலும் மீசானில் எங்கள் அமல்கள் நிறுக்கப்படும் நேரத்திலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், தெளிவாக நிரந்தரமாக நிலையாக இருக்கக்கூடிய சொர்க்கம் என்ற எங்கள் வீட்டை நீ எங்களிடம் கொடுக்கும் போது ரப்பே ரஹ்மானே, புகழுக்குரிய ரப்பே, பெருமைக்குரிய ரப்பே, இதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். உன்னை காண வேண்டும் யா அல்லாஹ். உங்கள் ரசூலை கண்குளிர கண்டுவிட்டோம் யா அல்லாஹ். உன்னை காண வேண்டும் யா அல்லாஹ் என்று கேட்டவுடன் நீ எங்களுக்கு ஹாலிராவியே, அப்படிப்பட்ட உன்னதமான உன்னை படைப்புகளில் எங்களையும் இணைத்து விடு யா அல்லாஹ். பல கோடி பாவங்களை செய்துவிட்டு பேராசையாக உன்னையும் ரசூலையும் காண ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை நீ மன்னித்து இத்தகைய வாழ்வுக்கு உரியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களும் மார்க்கமாகலுடன், தக்குவாவுடன், இஹ்லாசுடன், ஒற்றுமையுடன், இரக்க சிந்தனையுடன் நோன்பாளிகளாக அனைத்து பாக்கியம் பெறக்கூடியவர்களாக அந்த சந்ததிகளையும் ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். உலகத்தின் அத்தாட்சி பிள்ளைகளை கொண்டும் குடும்பத்தை கொண்டும் தந்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த குடும்பத்தையும் அந்த பிள்ளைகளையும் கொண்டு உலகத்தில் எவ்வாறு முகவரியை தருகிறாயோ நாளை மறுமையில் இன்னாருடைய மகள் இன்னாரே, நீங்கள் சொர்க்கம் செல்லுங்கள், தந்தையுடனும் தாயுடனும் செல்லுங்கள், தன் தகப்பனுடன் கணவருடன் செல்லுங்கள், பிள்ளைகளுடனும் உறவுகளுடன் செல்லுங்கள், தோழிகளுடன் உற்றாருடன் செல்லுங்கள் என்று நீ கட்டளை இடுமெல்லாம் லப்பைக் என்று குரல் கேட்குமாமே. அந்த குரல்களில் இந்த மிஸ்கின்களையும் சேர்த்து விடியா அல்லாஹ். உன்னுடைய அடிமைகளில் சேர்த்து விடியா அல்லாஹ். பத்ரு சஹாபாக்கள் எவ்வாறு இஸ்குடன் அந்த பத்ரு போரில் கலந்து கொண்டு எப்படி வெற்றி பெற்றார்களோ அந்த வெற்றியை எங்களுடைய மார்க்கத்தில் தந்து விடியா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் தந்து விடியா அல்லாஹ், எங்கள் மரணத்தில் தந்து விடியா அல்லாஹ், எங்கள் கபரில் தந்து விடியா அல்லாஹ், நாளை மறுமையில் தந்து விடியா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், எங்களால் ஒன்றும் இயலாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ். அந்த தெரியாத பலகீனமான எங்களை மஜ்லிஸாக ஒன்று கூட வைத்து உன்னை புகழக்கூடிய திக்ருகள் ஓதி உன்னை வணங்கக்கூடிய வணக்கங்களை வணங்கி நாங்கள் கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி கொடுப்பதில் மிக கருணை உள்ளவன் யா அல்லாஹ். எங்கள் கூலிகளை நிரப்பமாக்கி கொடியா அல்லாஹ். 1க்கு 10ஆக, 1க்கு 70ஆக, 1க்கு 700ஆக, 1க்கு பல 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 கோடிகளாக கொடுக்கக்கூடிய ரப்பே, எந்த வரிசையில் எங்களை வைத்திருக்கிறாய் என்று எங்களுக்கு தெரியவில்லையா அல்லாஹ். ஆனாலும் நீ தருவாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கவலைகளை போக்கி விடு யா அல்லாஹ். உலக நெருக்கடியிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். குடும்ப நெருக்கடியிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கடனிலிருந்து காப்பாத்து யா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ஒரு கடன் கொடுக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்வை கொடு யா அல்லாஹ். ஹலாலான வருவாயை கொடு யா அல்லாஹ். ஹக்கான வார்த்தையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மகிழ்ச்சியான முகத்தை கொடு யா அல்லாஹ். ஒவ்வொரு கண நேரமும் உன்னை திக்ர் செய்து திக்ர் செய்து நாங்கள் களைப்படைய வேண்டும் யா அல்லாஹ். உன்னிடம் துவா கேட்டு துவா கேட்டு பெற வேண்டும் யா அல்லாஹ். இதை ரசிப்பாயே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசிப்பார்களே. அத்தகைய பாக்கியம் உள்ள துவாவாக, அத்தகைய பாக்கியம் உள்ள அமல்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த பத்ர் போர் நடந்த பல பல வருஷங்கள் ஆனாலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த போர் முடிந்து அமைதியாக உலகம் இருப்பது போல் இந்த சுக்குனாக இந்த நாளை ஆக்கி வைத்திருக்கிற ரப்பே, அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய உள்ளத்திலும் நூரே முஹம்மதியாவை பிரகாசிக்க வைத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய எளிய சிறிய துஆக்களையும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். உன்னதமான சஹாபாக்கள் எல்லாம் வெற்றி அடைந்த களைப்பில் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருமுகத்தை பார்த்து கொண்டே சந்தோஷப்பட்டார்கள் யா அல்லாஹ்.
நாங்கள் அந்த வரிசையில் சஹாபாக்களுடைய பெயரை கூறி யாசின் ஓதி, தபாரக் ஓதி, திக்ருகள் ஓதி, துஆ செய்து எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்போம் என்ற நிம்மதியில் இருக்கிறோம் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ். முழு உம்மத்துக்கும் கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நியத்து வைத்து போராடி உழைக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லா நலனும் பொருந்திய ஹஜ்ஜாக, எல்லா நலனும் பொருந்திய ஹஜ்ஜாக, எல்லா நலனுக்கும் உரியவர்களாக ஆக்கி கொடுத்து ரப்பே ரஹ்மானே, பயணத்தை லேசாக்கி கொடுத்து அனைத்து தக்குவா என்ற சாதனங்களை கட்டி கொண்டு செல்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். சென்று விட்டு வந்தவர்கள் எல்லாம் இந்த பத்ர் நாளின் பொருட்டினால் அந்த ஹஜ்ஜின் மாகுலிலே வாழ வைத்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜுக்கு சென்றோம் என்று இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுடைய லிஸ்டை எடுத்து பார்க்கும் போது அதில் எங்கள் பெயர்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஹாஜிகளாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, சாறை சாறையாக, குடும்பம் குடும்பமாக, ஜோடி ஜோடியாக காபாவை கண்டுகளிக்கவும் அமல்கள் செய்யவும் அருள்மறை திருமறையை ஓதவும் அத்தகைய பாக்கியமுள்ள குடும்பங்களுக்குள்ள ரிசுக்கை விசாலமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். தங்கியிருக்கிற ரிசுக்குகளை கைகூடி கிடைப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். கைகூடி வரக்கூடியது அனைத்தையும் உன்னுடைய பரக்கத்தை கொண்டு உன் பாதுகாப்பை கொண்டு எங்களுக்கு நீ கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய அனைத்து அமல்களையும் மென்மேலும் அதிகப்படுத்தி எங்களுடைய வார்த்தைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி பிறரை நல்ல எண்ணங்களை கொண்டு பார்க்கவும் பிறர்களை நல்ல எண்ணங்களை பெறவும் எங்களுக்கு நீ வாய்ப்பளித்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய மக்ஃபிரத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பையும் தருவாய் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இரண்டாவது பத்தான 17வது பிறையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். இன்னும் சில தினங்கள் இருக்கிறது யா அல்லாஹ். மக்ஃபிரத்துக்கு சில தினங்கள் இருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் முழுமையாக பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, எங்கள் காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற்றவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஹலால் எது ஹராம் எது என்று பேணி வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ். ஜக்காத்து எது சதக்கா என்று உணர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்து விடியா அல்லாஹ். ஹதியா எது ஈசல் தவாப் எது என்று வாழக்கூடிய வாழ்க்கையை தந்திரியா அல்லாஹ். கஃபாரா எது நேர்ச்சை எது என்று புரிந்து வாழக்கூடிய தௌஃபீக்கான ரிசுக்கை எங்களுக்கு விசாலமாக்கி தந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தரணும் யா அல்லாஹ், நீ தந்தே தீர வேண்டும் யா அல்லாஹ்.
உன்னை தவிர யாரிடமும் நாங்கள் கேட்க முடியாது யா அல்லாஹ். யாராலும் தர முடியாது யா அல்லாஹ். எங்களுடைய கண் இமையை அசைவது உன்னை கொண்டு யா அல்லாஹ். எங்கள் கண்களில் கண்ணீர் வருவது உன்னை கொண்டு யா அல்லாஹ். அந்த கண்ணீர் உன் பொருத்தம் பெற்ற கண்ணீராக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து காரியங்களையும் லேசாக்கி கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றவர்கள் கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய ஈமானை பரிபூர்ணமாக்கி மார்க்கத்தில் ஒற்றுமையை கொடுத்து மார்க்க மேதைகள் எல்லாம் பேணுதலுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா அல்லாஹ். சொல்லும் செயலும் சுத்தமாக வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். வியாபாரத்தில் கலாலை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை கொடுத்து விடியா அல்லாஹ். தந்து விடு ரப்பே, தரணும் யா அல்லாஹ், தந்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். எங்களுடைய உள்ள அசைவு உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அத்தகைய அசைவை அறிந்தவன் யா அல்லாஹ். தாயின் கருவறையில் ஒன்றுமே இல்லாத நிலையில் எங்களை மனித உருவில் படைத்து உணவு கொடுத்து சகலவிதமான நிகுமத்துகளையும் இந்த பூமியில் இதுவாழ் வயது வரையிலும் கொடுத்து கொண்டு இருக்கும் ரப்பே, உன்னுடைய மாபெரும் மகிமையை கொண்டு இனி வரும் காலங்களில் நாங்கள் சிறப்பாக சந்தித்து மரணத்தை சந்திக்கும் போது சிரித்தவர்களாக, எங்கள் ரசூலை கண்குளிர்ச்சியாக கண்டவர்களாக, மலக்குமார்களுக்கு சலாம் கூறியவர்களாக, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் திக்ரில் எவ்வாறு உணர்வுடனும் உணர்ச்சியுடனும் தக்வாவுடனும் தவக்கலுடனும் ஓதுகிறோமோ அதுபோல் நாங்கள் கலிமாவை உரைத்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடியா. இந்த எளிய சிறிய மஜ்லிஸை நீ என்றென்றும் ஒப்புக்கொள்யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய மஜ்லிஸை எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் உன்னுடைய ஒப்புக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். மஜ்லிஸுக்கு வர இயலாமல் வீட்டிலிருந்து அமல் செய்யக்கூடியவர்களுக்கும் அத்தகைய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். அமல் இல்லாமல் ஒரு கண நேரம் கூட எங்களை வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னை மறந்த நிலையில் நாங்கள் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னை நினைவு கூறியவர்களாக, திக்ரில் சிலைத்தவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் வாழ வைத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்கு யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக ஒன்று கூடியிருக்கிறோமோ அந்தந்த ஹாஜத்துக்களை நீ நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உன்னிடம் ஒப்படைத்த வார்த்தையை கொண்டு எங்களுடைய காரியங்களை உன்னிடம் ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்று ஒப்படைக்கிறோம் யா அல்லாஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியேறிய அந்த திக்கரை கொண்டு எங்களுடைய துன்ப துயரங்களை விட்டு, கவலை கஷ்டங்களை விட்டு, அறியாமையை விட்டு, அலட்சியத்தை விட்டு, பொடுபோக்கை விட்டு, சோம்பேறித்தனத்தை விட்டு, மிதமிஞ்சிய தூக்கத்தை விட்டு, மிதமிஞ்சிய பசியை விட்டு, பிறருடைய அடக்குமுறையை விட்டு, கோழைத்தனத்தை விட்டு, மிதமிஞ்சிய முதுமையை விட்டு உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடங்களாக நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அன்னி மசன்னி எல்லுரு அன்த அர்ஹமர் ராஹிமீன் என்று ஓதிய பரக்கத்தை கொண்டு அவர்கள் உடலில் ஆஃபியத்தை கொடுத்து, மனதில் சந்தோஷத்தை கொடுத்து, அழகையும் ஆஃபியத்தையும் கொடுத்து, குழந்தை செல்வங்கள் அனைத்து செல்வங்களையும் நீ திரும்ப கொடுத்து எவ்வாறு அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலவக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தாயோ அந்த வார்த்தையை கொண்டு உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய மனநோயை விட்டு விலகி, உடல் நோயை விட்டு விலகி, துன்ப துயரங்களை விட்டு விலகி, மருந்து மாத்திரை செலவுகளிலிருந்து விலகி, ஆஸ்பத்திரி சிரமங்களிலிருந்து விலகி யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். யாரெல்லாம் ஆஸ்பத்திரி என்று அலைந்து கொண்டிருக்கிறார்களோ, பல பல நோய்களில் அவதிப்படுகிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் நீ சிஃபாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். முதுமையில் நோவு வைத்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு ஆஃபியத்தை வழங்கி விடு யா அல்லாஹ். சின்ன சீரார்களுக்கு ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். நடுத்தர வயதில் உள்ளவர்களுக்கு ஆஃபியத்தை கொடு யா அல்லாஹ். முழு அனைவருக்கும் ஆஃபியத்தை என்ற வெறும் சொத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த விதமான ஆடுதலும் இல்லாமல், எந்த இல்லமும் இல்லாமல், எந்த விதமான சொத்து சுகமும் இல்லாமல் ஒரு மரத்தடிகள் என்று கேட்டார்களே, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று கேட்ட துவாவை கொண்டு அவர்களுக்கு அழகிய மனைவியை கொடுத்தாய், அம்சமான நபியை கொடுத்தாய், ரசூலாக ஆக்கினாய், இருக்கும் இல்லடத்தை தந்தாய், உழைக்கக்கூடிய உழைப்பை கொடுத்தாய். எல்லாரும் மத்தியிலும் ரப்பே ரஹ்மானே அவர்களுக்கு சிறந்த பெயரை கொடுத்தாய். உன் அருள்மறை திருமறையில் 137 இடங்களில் மூசா என்று நீ அழைக்கிறாய். அப்படிப்பட்ட துவாவை கொண்டு நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய இல்லத்தையும் உள்ளத்தையும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினா எங்களுக்கு சிறப்பாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மத்திக அஸ்தஈன் என்று எங்கள் ரசூல் ஓதிய இந்த திக்கரை கொண்டு நீ மனம் மகிழ்ந்து கியாமத்து நாள் வரையிலும் ரசூலின் உம்மத்தாக எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறாயே ரப்பே. அந்த பாக்கியத்தை கொண்டு இந்த பத்ருடைய நாளில் உன்னிடம் மனமுருகி கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ்.
நீ உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு, இரக்கத்தை கொண்டு, உன் நேரடி பார்வையை கொண்டு எங்களுக்கு சகல விதமான நிகமத்துகளையும் சகல விதமான வெற்றிகளையும் தந்து அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய துஆக்களை, அமல்களை, வணக்கங்களை ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீயுல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத நஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் வஃபாப வல் கினா மக்ஃபிரத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.